ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில் எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. 2.5 வருஷம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போற வரக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் 29ஆம் தேதி தாங்க ஆகிறார் சனி பகவான். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாவத்துல இருந்து 4ஆம் பாவத்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்ப மார்ச் 23, மார்ச் 29ல இருந்து 2.5 வருஷம் அதாவது மீனராசில தான் இருப்பார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு 12வது வீட்டுக்கு சனி பகவான் போறார். அது நல்லதா கெட்டதா? இது 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப சனி பகவான் பெயர்ச்சி பத்தி நம்ம பேசுறேன்னா சனி பகவான் ஜாதகத்துக்கு நல்லவரா கெட்டவரா? உங்க ஜாதகத்துக்கு 9 கிரகம் இருக்கும். அதுல சனி பகவான் எத்தனை எந்த இடத்துல இருக்கிறார், உங்க அமைப்புல நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி இதுலயுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே நல்ல ஒரு புத்திசாலி குணமும் நல்ல ஒரு டேலண்டான குணமும் மிதுன ராசி என்பவர்கள்ட்ட உண்டு. ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் இந்த மிதுன ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி சிந்திச்சு செயல்பாடு பண்ணணுங்கிற குணம் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை அதிகமாக இருக்கும். ஒரு அறிவாற்றல் மிதுன ராசிக்கிட்ட உண்டு. ஒரு தன்மையான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் நல்ல ஒரு மிதுன ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்தை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைகிற குணமும் இந்த மிதுன ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, எல்லாருமே மிதுன ராசிக்காரங்க அதிகமா அந்த சனி பெயர்ச்சியை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா 9ஆம் இடத்துக்கு சனி வந்துட்டாரு, அடுத்து 10ஆம் இடத்துக்கு சனி வரப்போறாரு. எப்படி கொடுக்க போறார் பலனை? குருவுடைய வீட்டுக்கு சனி பகவான் வரப்போறார்.
நல்லதா கெட்டதா? புதனும் சனியும் நட்பா பகையா? நட்பு கிரகத்தை எடுத்துக்கலாம். புதன் வந்து எல்லா கிரகத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரே கிரகம் உங்களுடைய ராசி அதிபதி தான். அதான் மிதுன ராசிக்காரங்க அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்கப்பாங்க. எல்லாத்துலயுமே அனுசரிச்சு தன்னை விட ஒரு யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி நல்லா சிந்திச்சு செயற்பாடு பண்ணக்கூடிய குணம் மிதுன ராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டம் பாருங்க, மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். இந்த கால நேரம் சொல்றேன். எல்லாமே தைரியமா இருங்க. இனிமே எல்லாமே ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். மிதுன ராசியை பொறுத்தவரை மிதுனத்துக்கு டைமிங் பக்காவா இருக்கும் இனிமே. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி இதுக்கு முன்னாடி இருந்தது வேற, இப்ப உங்களுக்கு விரய குருவா இருந்தார். நிறைய தொழில் விரயங்கள், கணவன் ஒற்றுமை இல்லாத தன்மைகள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு மன வருத்தங்கள், சகோதர சகோதரில ஒரு மன வருத்தங்கள், ஒரு வழக்கு பிரச்சனைகள், கூட்டு தொழில் பிரச்சனைகள், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர்கள், தொழில ஒரு முதலீடு பண்ணி ஒரு நஷ்டங்கள், இது எல்லாமே பார்த்தவங்க யாரு? மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்ல, ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டே இவங்ககிட்ட இல்ல. இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகமே ஒரு சில பேர் தாமதம், தடை, பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்தை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா அதிகமா நமக்கு ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி, அதனால சொல்றேன். இப்ப சனி பகவான் வர்றாருங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். நம்முடைய ஆயுளுக்கு காரகர் சனி பகவானை சொல்றாங்க. லக்னாதிபதி தான் ஆயுளுக்கு காரகர் இருந்தாலும் ஆயுளுக்கு காரகர் சனி பகவான், இரும்புக்கு காரகர் சனி பகவான். இரும்பு தொழிற்சாலை வச்சு நடத்தணும்னா சனி பகவானுடைய தொடர்பு வேணும். மெக்கானிக்கல் ஃபீல்டுக்கு வேணும்னா அந்த சனி பகவானுடைய தொடர்பு வேணும். ஐடிஐ ஃபீல்டு, அதாவது இந்த ஐடிஐ ஃபீல்டு, அதாவது மெக்கானிக்கல், அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அரசியல் சார்ந்த விஷயம், பொதுமக்களுடைய தொடர்புல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க சனி பகவானுடைய தொடர்பு. மெயினா பாருங்க, அந்த அழுக்கு உடை போட்டு யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவங்கெல்லாம் அந்த சனி பகவானுடைய தொடர்பு அதிகமா இருக்கும். டூ வீலர் மெக்கானிக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பாருங்க, இந்த வண்டி வாகனம், அந்த வண்டி வாகனத்தெல்லாம் செவ்வாயும் சனியும் தொடர்பு இருந்தா தான் வண்டி வாகனமே வாங்க முடியும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சனி பகவான். இவரை கண்டு ஏழையா உள்ள வந்தாலும் பயப்படணும், கோடீஸ்வரர் வந்தாலும் பயப்படணும். சனி பகவான் வந்துட்டாருன்னா ஒரு பயம் இருக்கும். டக்குன்னு ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு நல்லது கொடுப்பாரா கெட்டது கொடுப்பாரா. இந்த பலனை தயவு செய்து நீ ஒரு பொது பலனா எடுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல எடுத்து பாருங்க, சனி பகவான் நல்லவரா கெட்டவரான்னு எடுத்து பாருங்க. நம்ம உடம்புல 9 கிரகம் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் எல்லா வீடியோ என்னமே சொல்லுவோம், என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலனா எடுங்க. இப்ப சனி பகவான் நல்லா வந்துட்டா கண்டிப்பா நல்ல பலனை கொடுத்துருவாரு. யாருக்கு பலவீனம் பலவீனம் அவங்க சந்திச்சுதான் ஆகணும். இப்ப சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுப்பாரு ஆரம்பத்திலேயே சொல்றேன். இப்ப சனி பகவான் உங்களுக்கு வர்றது நல்லது. இது ஒரு சில இருந்ததுக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி, உங்க ராசி குரு வந்துட்டா சூப்பரா இருக்கும். உங்க ராசி மேல குரு வீடு கொடுத்தவர் உங்க ராசி மேல இருக்கிறார். தொழில சனி, சனி பகவான். எந்த கிரகமும் ஈஸ்வர படம் கிடையாது, இவருக்கு மட்டும் தான் சனி ஈஸ்வர பகவான் கொடுத்திருக்காங்க. சனி போல் கொடுக்க மாட்டார், சனி பகவான் மாதிரி கெடுக்க மாட்டார் பழமொழியை கொடுத்திருக்காங்க. ஆனா சனி பகவான் கொடுக்குற யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்த போதுங்க. பயங்கரமான ஒரு எதிர்காலம் இருக்குது இப்ப இந்த காலகட்டம். சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பர் அமைச்சு கொடுக்குறார்.
தொழில், புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் பாருங்க, தொழில சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் புதுசா தொழில் ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பா ஆரம்பிங்க. தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் இப்ப நல்லா இருக்கிறா அவங்க எல்லாருமே தொழிலை ஸ்டார்ட் பண்ணிடணும். உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சனி பகவான் நல்லா நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. அதுக்காண்டி இப்ப கொஞ்சம் கவனமா பண்ணணும். தொழில பண்ணும்போது பெருங்கொண்ட பணம் கொடுக்க வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இப்ப டாக்குமெண்ட்ல புதுசா டாக்குமெண்ட்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். யாரு? மிதுன ராசிக்காரங்க. அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா தொழில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. வேலை உத்தியோகம் கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும், சூப்பர் வேலையா கிடைக்கும். சனி பகவான் எங்க பாக்குறாரு? 10ஆம் இடத்துல இருந்து 12ஆம் பாவத்தை பாக்குறாரு. அடுத்து 4ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து எங்க பாக்குறாரு? 7ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகத்திலையும் திருமணத்தையும் எந்த ஒரு தடையும் பண்ண மாட்டார். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகம் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமா அமைஞ்சு வரும். தடையில் இல்லை வேலை உத்தியோகத்துல பிடிச்ச வேலை நல்ல அனுகூலமான வேலை உங்களுக்கு அமையும். நிறைய பேருக்கு வேலை இல்லாம தடுமாற்றத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க பத்தியில. ஏன்னா அந்த ஒரு 3 மாசமா வேலை கிடைக்காம தடுமாறுறீங்க. அதாவது இந்த மிதுன ராசிக்காரங்க கடன் பிரச்சனை அதிகமாயிருச்சு, பண பிரச்சனை ரொம்ப அதிகமாயிருச்சு, நிறைய ஒரு மந்தமான தன்மையை பாத்துறீங்க, ரொம்ப ஒரு மன வருத்தத்துக்கு மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாயிட்டீங்க. ஒரு உங்க சிந்தனை உங்கள்கிட்ட இல்ல. இன்ன பாருங்க, இனிமே இந்த சனி பெயர்ச்சியில பாருங்க, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் எல்லாமே தேடி வருது. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம். அந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, இந்த சனி பகவான் வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகப்படுத்தி கொடுத்துருவாரு, பாத்துக்கோங்க. எதனால சொல்றோம், சனி பகவானோட 7ஆம் பார்வை எங்கே விழுவுது? 4ஆம் இடத்துல பாக்குறாரு. அது இல்லாம குரு பகவான் உங்க ராசிக்கு வந்து நேரா 5ஆம் இடத்தை போவார். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், வழக்கு, கோர்ட்டு கேஸ் எந்த ஒரு பிரச்சனை இப்ப ஒரு முடிவுக்கு வந்துடும். ஏன்னா அந்த சனி பெயர்ச்சி அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கு உங்களுக்கு. ஏன்னா 7ஆம் இடத்தை 10ஆம் பார்வையை அவர் சிறப்பு பார்வை கொடுக்கும் போது 7ங்கிறது பொதுமக்கள், வழக்கு, இது சார்ந்த விஷயம், இது எல்லாமே சரியாகும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைகூடி வரும். நீங்க கவலைப்பட, திருமணத்தை பத்தி நீங்க கவலைப்படக்கூடாது. உங்க ராசி குரு வந்துட்டாருன்னா மே மாசத்துக்கு அப்புறம் குரு வந்துருவார், பயப்படாதீங்க. ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், பிசினஸ் எல்லாமே கமிஷன் ஏற்று தான் அடி வாங்குனுச்சு. யாரு? மிதுன ராசிக்காரர்களுக்கு. இதுக்கெல்லாமே நல்ல நேரம் பிறந்துருச்சு. எப்ப? மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க. இந்த சனி பகவான் பயிற்சி ஆன உடனே பாருங்க, கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், அக்கௌண்ட்ஸ் துறை நல்லா இருக்கும், டீச்சிங் துறை நல்லா இருக்கும், வட்டி தொழில் நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கரெக்டா நீங்க பிளான் பண்ணி அடிங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா தான் வரும். இனிமே கடன் பிரச்சனை எங்க வேணா நீங்க லோன் போய் கேட்டு பாருங்க, இப்போ லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், திருமணத்துல உள்ள தடைகளை நீங்கிரும். நிறைய பேருக்கு திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க நடந்துரும்.
காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, பொதுமக்களோட திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் தேடி வரும். வெளிநாட்டு போறேன், வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், ரொம்ப காலமா ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காது? இப்ப கிடைக்கும் ப்ரொமோஷன். அதுக்கான நேரம் வந்துடும், வேற ஒண்ணும் கிடையாது. தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள், தொழில ஒரு லாபங்கள், பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். லாட்ரி யோகங்கள் நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சிடும். மிதுன ராசியை பொறுத்தவரை உங்க ராசிக்கு குரு வர போற, அதனால லாட்ரி யோகத்தை நம்ம எடுக்க சொல்றோம். வெளிநாடு வெளியூர் உள்ளவங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணி லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்குங்க. இரும்புத்துறை நல்லா இருக்கும், நெருப்பு சார்ந்த துறை நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், போலீஸ் ராணுவத்துறை நல்லா இருக்கும், அக்கௌண்ட்ஸ் கணக்குத்துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை டைமிங் இந்த சனி பெயர்ச்சியானது 10ல சனி பலவிதமான யோகத்தை கொடுக்கும்பாங்க. பட்டம், பதவி, மேல் படிப்பு, இது எல்லாமே சூப்பரா என்கரேஜ் பண்ணி கொடுப்பார். கண்டங்கள் இருக்காது பெருசா, உடல் உபாதனமே பெருசா உங்களுக்கு பாதிக்காது. சுபகாரியம் சுப செலவுகள் வரும். எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு டைம் பக்கவா இருக்கு, பாத்துக்கணும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இனிமே வருங்க. பெண்களுக்கு எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லக்கூடாது. இனிமே பெண்களுக்கு நல்ல டைம் இருக்குது. விளையாட்டுத்துறை, வேலை, அடுத்த தொழில், இது எல்லாமே பெண்கள் நிறைய பேர் மிதுன ராசிகரை சாதிப்பாங்க. படிப்பு கல்வியெல்லாம் பாருங்க நிறைய அரசாங்கத்துக்கு எக்ஸாம் எழுதுங்க, தைரியம் எழுதுங்க மாணவர்கள், அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் இப்ப சூப்பரா இருக்கு. அப்ப எந்த ஒரு தடையுமே கிடையாது. இப்ப நட்சத்திர ரீதியை பார்ப்போம். ஒரு முதல் பலன் நட்சத்திர பலத்துல முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மிருகசீர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவர். எதுலுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், எல்லாமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளியூர் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி தடை கிடையாது. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பண பிரச்சனை கொஞ்சம் தீர்வு ஒரு முடிவுக்கு வருங்க. பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் இப்படி எல்லாமே கிடைக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்லா டைம் இருக்குது. ஆயுதம் சார்ந்த விஷயம் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இதெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அடுத்து திருவாதிரையில பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு குணம் இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் பிரம்மாண்டமா சிந்திக்க முடியாது. நல்லா ஒரு அறிவாற்றல், நல்ல ஒரு திறமையான குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். உங்களுடைய பிரம்மாண்ட குணம் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த விஷயம் நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபங்கள், உங்களுடைய உத்தியோகத்துல உயர் பதவிகள், ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இனிமே பாருங்க எந்த காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். லாப வருமானம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்தை நல்லா பார்ப்பீங்க. அது மீறி பாருங்க அக்கௌண்ட்ஸ் துறை, லாட்ரி யோகம் சார்ந்த விஷயம் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து பாருங்க திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு.
ஒரு உயர்ந்த பதவி, ஆன்மீக சார்ந்த துறை, இதெல்லாமே சூப்பரா இருக்கும். திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு யோகத்தை போய் நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரைக்கு அப்புறம் தான் புனர்பூசணத்துல பிறந்தவங்க இதுலவே ஒரு பொறுமையான குணமும் ஒரு தன்மையான குணமும் ஒரு விட்டு கொடுத்து போற குணமும் அவர் அனுசரிச்சு போற குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. உங்களுக்கு நிறைய செலவை பார்த்தீங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு நிறைய தலையை சந்திச்சுமே சந்திக்க மாட்டீங்க. இனிமே எதிர்காலம் நல்லா இருக்குது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் வருது, உத்தியோகத்துல உயர் பதவி வருது, தொழில லாபத்தை பாக்குறீங்க. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கிரும். படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. நல்ல ஒரு கல்வியில் நல்ல ஒரு மேலோங்கி வரக்கூடிய யோகத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள், சூப்பரான ஒரு யோகத்தை பாக்குறீங்க. தடைகள் இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.